நீங்க கேக்குறீங்களா நான் சொல்லுறேன் அதாவது ஆஹ் இன்றைக்கு நம்ம வழக்கமா ஒரு ஃபிப்டீன் டுவெண்ட்டி டேஸ்ல ஒரு முறை இன்ஸ்பெக்சன்ஸ் இது ஹை லெவல்ல நம்ம இன்ஸ்பெக்ஷன்ல கண்டக்ட் பண்ணுவோம் அதுக்கு முக்கியமான காரணம் ஏன் அப்படி பண்றோம்னா நம்ம எப்போவ எப்போவுமே முளைக்காக ரெடியா இருக்கணும் இப்போ நீங்க பாருங்க இப்போ நம்ம இங்க நிக்கிறோம் ஜூலை மாதம் ஆனால் இது ஒரு நவம்பர் டிசம்பர் மாதிரி தெரியுது ஆஹ் ஏற்கனவே இந்த வருஷம் பாத்தீங்களானா ஜூன் ஜூன் பதினஞ்சாம் தேதியில இந்த இதுவரை ஆஹ் இந்த நம்ம தெற்கு மேற்கு பருவமலையில இதுல பார்த்தா இன்னும் இன்னை வரை சில பகுதியில சென்னையில உதாரணமாக சோழிங்க இந்த ஆஹ் நல்லூர்ல ஒரு நாற்பது ரெண்டு சென்டிமீட்டர் அதே மாதிரி இந்த கோடம்பாக்கம் முப்பது ஏழு சென்டிமீட்டர் சராசரி இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் சென்னையில இதுவரை மழை பெஞ்சிருக்கு இது வழக்கமாக நமக்கு இந்த ஆஹ் இந்த தேற்கு மேற்கு தென் மேற்கு பருவமழையில் எவ்வளோ மழை பெய்யும் அதோட ரொம்ப மிக ஜா ஜாஸ்தி ஸோ எப்போவுமே இதுக்கு ரெடியாக இருக்கணும் ஏன்னா இதை முன்னாடி நம்ம ஒரு வடகிழக்கு பருவமழைக்கு தான் அந்த மாதிரி பிரச்சனை வரும் ஆனால் இப்போது எப்போ வேணும்னா திடீர்னா ஹெவி மிர்தான் அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும் ஸோ அதனால தான் இதை பார்த்துருக்கோம் இப்போது நம்ம முக்கியமான என்னன்னா அந்த என்னன்னா ஸ்ட்ராம் வாட்டர் ஒர்க் அந்த நம்ம அந்த இந்த ஸ்ட்ரோம் வாட்டர் ட்ரெயின் ஒர்க் நடக்குது அதை ஒர்க் பணிகள் முடிக்கணும் சீக்கிரமா அதே மாதிரி நிறைய பகுதியில் அந்த டீசெல்டிங் செய்ய வேண்டி இருக்கு அந்த டீசெல்டிங் பணிகள் சீக்கிரமா முடிக்கணும் எல்லா துறை இது இந்த சென்னை மாநகராட்சி மட்டும் இல்ல சென்னை மாநகராட்சி நீர்வளத்துறை நெடுஞ்சாலைத்துறை எல்லா துறை சேர்ந்து வேலை செய்யணும் உதாரணமாக இதை நம்ம அடையாறு இந்த ரிவர்ல இந்த பகுதியில் அடிக்கடி ஃபிளட்ஸ் வரும் ஸோ இதுக்கு ஒரு பர்மானெண்ட்டு தீர்வு நிரந்தர தீர்வுக்காக அந்த ரிட்டர்னிங் வால் போட்டுட்டு அதில் மூணு ஸ்ட்ரோம் வாட்டர் ட்ரெயின் ரிவரில் வடியுது ஸோ அந்த எங்கெங்கே இந்த மாதிரி ஸ்ட்ரோங் வாட்டர் ட்ரேன் ரிவரில் வடியுதோ பிளஸ் அந்த பக்கத்து பகுதி ரொம்ப லோலாயிங் லைங் ஏரியா இருந்தால் அந்த பகுதியில் அங்கேருந்து நம்ம பர்மானெண்ட் பம்பை இன்ஸ்டால் பண்ணுறோம் ஸோ இங்கே ஒரு சம்பு போட்டு ஒரு பம்ப் பர்மானெண்ட் இன்ஸ்டால் பண்றோம் இந்த பனி இப்போ அகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள முடிஞ்சிடும் இதே மாதிரி மற்ற பகுதியில அங்கங்கே நீர்வளத்துறையில் பண்ணுறாங்க பண்றாங்க துறையில் பண்றாங்க ஜிசிசியில பண்றாங்க அந்த அனைத்து பணிகள் மேக்சிமம் இந்த வடகிழக்கு பருவமழைக்கு உள்ள முடிக்கணும் சென்னை மாநகராட்சி போற அந்த நம்ம மைய பகுதியில் ஒரு சுமார் நாற்பது கிலோமீட்டர் மட்டுமே பாக்கி இருக்கு அந்த ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் உடைய பணி நாற்பது கிலோமீட்டர் மட்டும் பாக்கி இருக்கு அந்த பணி இந்த அகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள முடிஞ்சிரும் அதே மாதிரி அந்த வட பகுதியில கோசஸ்தலியார் பகுதியில ஐநூத்தி அறுபது கிலோமீட்டர் முடிச்சாச்சு திட்டக்கிட்ட நம்ம இந்த மோத்தன பணிக்கு எழுபத்தி ஆறு சதவீதம் பணி அங்கே முடிஞ்சிருச்சு செப்டம்பருக்குள்ள வர செப்டம்பருக்குள்ள மீதி வரைக்கும் முடிஞ்சிரும் அதே மாதிரி அந்த கோலம் பேசின்ல தென் பகுதியில அங்கே மூணு பிரிவா நம்ம பிரிச்சிருக்கோம் ஃபேஸ் ஒன்ல நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிஞ்சிருச்சு ரெண்டாவது ஃபேஜ்ல ரெண்டாவது கட்டு பணிகள்ல நூத்தி எண்பது கிலோமீட்டர் அதுல நூத்தி நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் ஒர்க் நம்ம முடிச்சிட்டோம் அதாவது எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு ஸோ இந்த என்னன்னா நம்ம ஒர்க் இதுபூர்வம் எடுத்திருக்கோம் ஒரு அளவு கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்ல இருக்கு அந்த ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் கோர்சஸ்ல யாரும் கோவாலம் சேர்த்து அதில் பார்த்தா கூட ஒரு கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்ல இருக்கு இதே மாதிரி நம்ம டீசில்டிங் போர் துறையில் பார்த்தீங்களானா நம்ம மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் சென்னை மாநகரத்தில் இருக்கு சென்னை கார்பரேஷன் போர் துறையில் அந்த ரெண்டாயிரத்தி அறுபத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர்ல நம்ம டீசில்ட் பண்ண வேண்டியது எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அந்த எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல ஐநூற்றி அறுபத்தி எட்டு கிலோமீட்டருடைய டீசல்டிங் முடிச்சுட்டாங்க மீதி உள்ள இருநூத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் டீசல்டிங் இந்த மாச இறுதிக்கு உள்ள அல்லது அகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ள முடிஞ்சிடும் அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு அதே மாதிரி ஒர்க்கர்ஸ் போடுறது வழக்கமாக நம்ம உடலுக்கு பருவமழையில தான் எக்ஸ்ட்ரா ஒர்க் ஒர்க்கர்ஸ் ப்ரொவைட் பண்ணும் ஒரு டிவிஷனுக்கு ஆனால் இந்த வருஷம் இப்போ இந்த தென் மேற்கு பருவமழைக்கு கூட நம்ம ஒவ்வொரு டிவிஜனுக்கு தலா அஞ்சு கூடுதலாக ஒர்க்கர்ஸ் அதாவது இருநூறு டிவிஷன்ஸ் இருக்கு ஸோ ஒவ்வொரு அதுக்கு அஞ்சு நபர்கள்னா கூடுதலாக ஒரு ஆயிரம் ஒர்க்கர்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணி சேங்ஷன் பண்ணிருக்கோம் அந்த ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க அந்த பணி எடுத்திருக்காங்க அவங்க பணி பண்ணிட்டு இருக்காங்க அதே மாதிரி இதை ஸ்டோன் வாட்டர் ட்ரெயின் அதை தூர் வாரணும் அது மட்டும் இல்லை அதுல தண்ணி போறதுக்கு வழி இருக்குல்லையே அந்த சில்ட் கேட்ச் பிட் அந்த தண்ணி போறது வழி அது வரையும் கிளியர் பண்ணும் இந்த மாதிரி நம்ம ஒரு அந்த அதாவது நம்ம ஒரு ஐம்பத்தாறாயிரம் பிப்டி சிக்ஸ் தௌசண்ட் முடிச்சிட்டோம் எழுபத்தி ரெண்டாயிரம் பிட்ஸ்ல மூவாயிரம் பிட்ஸ் புதுதாக கட்டிருக்காங்க அதுக்கு தேவையில்லை அறுபத்தி ஒன்பதாயிரம் பிட்ஸ் செய்ய வேண்டி இருக்கு அதுல ஐம்பத்தாறாயிரம் பண்ணிட்டோம் மீதி உள்ள பீட்ஸும் ஒரு அகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ள கிளியர் பண்ணிடுவோம் ஒவ்வொரு பணி எடுத்து பார்த்து அதை கிளியர் பண்ணிட்டு இருக்கோம் இது வர காலங்கள்ல இந்த மாதிரி மழை பெய்யும் போது மக்களுக்கு பொது மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது சாதாரண மழை இருக்கும் போது அதுக்கு சென்னை மாநகராட்சி நீர்வளத்துறை நெடுஞ்சாலைத்துறை எல்லா துறையும் ஒன்னா இணைந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பணி தான் இன்னைக்கு சென்னைக்கு நார்த் தான் மழை அதாவது இதை இப்போ நான் சொல்றேன் அதை எல்லாம் இந்த ஸ்பெஷல் இன்ஸ்டியூட் நம்ம ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா ஒன்று அட்வான்ஸு தூர் வரணும் உதாரணமாக இங்க பாத்தீங்களா அடையார் ரிவர்ல இப்போ அந்த நெவெலி காட்டாமணி அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க எங்க எங்க அந்த சில்ட்டு டெப்ரீத் இருக்கு குப்பை இருக்கு அந்த ரிவர்ல அந்த டீசில் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அந்த பணி பண்ணிட்டு இருக்காங்க சென்னை மாநகரத்துக்கு மட்டும் இல்லை மற்ற மாநிலத்தில் உள்ள மற்ற பகுதியிலும் இதை கிளியர் பண்ணும் அதை ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்திர்களோட கூட்டம் போட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அந்த ஒர்க்கும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க இன்றைக்கு மத்தியானத்துக்கு கூட நம்ம ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ஏற்கனவே மாநிலம் முழுவதும் மாநிலம் முழுவதும் அதை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே புழக்கமாக நம்ம வடகிழக்கு பருவமழை வரப்போது தான் அந்த மீட்டிங் போடுவோம் ஆனால் அந்த நெரேட்டிவ் அப்போ நம்ம சேஞ்ச் பண்றோம் ஏன்னா மழை பார்க்கும் போது நீங்க பாத்தீங்களானா இப்போ அந்த வடகிழக்கு பருவமழை மாதிரி மழை பெஞ்சிருக்கேன் இப்போ ஸோ இதுக்கு அட்வான்ஸில் ஒரு கூட்டம் போட்டுட்டு அனைத்து அனைத்து துறைகளுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அவங்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சென்னை மாநகரத்தை துறையில் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நம்ம சென்னை மாநகரத்தில் மட்டும் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் போட்டிருக்கோம் அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இதை மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறோம் இப்போ சமீபத்தில் அந்த வருவாய்த்துறையோட மாநில கோரிக்கை வர மாநில கோரிக்கை இதெல்லாம் வரும்போது நீங்கள் பார்த்துருவீங்க சென்னை மாநகரத்தில் மூணு ஒரு டிசாஸ்டர் பர்மானெண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர்ஸ் அமைக்கப்படும் ஏன்னா அந்த ஒரு மைய பகுதியில் அந்த எல்லா பொருள் சப்ளை பண்ணாம ஏற்கனவே அட்வான்ஸ்ல ஒவ்வொரு பகுதியில ஒரு இந்த மாதிரி ஒரு வெள்ள நிவாரண மையம் ரெடியா இருக்கணும் அதுல என்னென்ன பொருள் தேவை இருக்கோ அந்த பொருள்கள் அட்வான்ஸ்ல தேவைய ரெடியா இருக்கணும் அதை நம்ம ஏற்கனவே மூணு அனௌன்ஸ் பண்ணிருக்கோம் அத மூணு விரைவில் இரண்டு மாசத்துக்குள்ள நம்ம செட்டப் பண்ணிடுவோம் அதை மட்டும் இல்லாமல் ஜிசிசி சார்பாக ஒரு பத்தொன்பது சென்டர்ஸ் பர்மானண்ட அங்கே இந்த மலை அதாவது வடகிழக்கு பருவமழை வந்ததுக்கு முன்னாடியே எல்லா பொருள்கள் அங்கே இருக்கும் ஸோ ஒரு பத் பத்தொம்பது சென்டர் ஜிசிசி மூலமாக செட்டப் பண்ண போகிறோம் ஸோ எந்த நேரத்திலும் ஏதோ தேவை இருந்தால் அந்த பொருள்கள் அங்கே மக்களை கொஞ்சம் அவங்களுக்கு ரீச் ஆகணும் உதாரணமாக சில சமயத்தில் அவங்க வேலையை வர முடியல அத்தியாவசியம் பொருட்கள் சப்ளை பண்ணும் சோ அதெல்லாம் எல்லா பொருள்கள் அங்கே ரெடியாக இருக்கும் அதே மாதிரி உப்பகங்கள் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவை இருக்கோ பம்ப்ஸ்ஸு மரம் வெட்டுறதுக்கு அந்த அந்த சீசா அந்த எல்லா பொருள்கள் அங்கே இங்கே ரெடியாக இருக்கும் டீசல் டைம் தண்ணி அது அந்த பர்மனெண்ட் ஒர்க் இப்போ வழக்கமா நம்ம என்ன பண்ணுவோம் மழை வரப்போதான் அதை செய்வோம் ஆனால் இப்போ அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ ஆரம்பிச்சு அந்த ஒர்க் இப்போ போயிட்டு இருக்கு ஆனால் அந்த டீசல் பண்ண பண்ண மேல இருந்த அந்த மண்ணும் வந்துட்டே இருக்கும் அந்த கடல்ல அந்த பட் அத கண்டினியூஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையோட மையப்பகுதியில் அதாவது பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி நம்ம நேரடியாக நாங்களும் நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டியோட இணைந்து அதுக்கு இன்ஸ்பெக்ஷன் எடுத்தோம் அது அவங்களோட தொடர்ந்து நம்ம அந்த ஹைவே செக்யூரிட்டி தலைமையில் ஒரு கூட்டம் போட்டுட்டு ரெகுலராக அவங்களும் அந்த மீட் பண்ணியிருக்காங்க அதில் நீர்வளத்துறை ஹைவேஸ் துறை அப்புறம் நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி அண்ட் சென்னை மாநகராட்சி இந்த நாலஞ்சு துறை இணைந்து ஒரு கூட்டம் போட்டிருக்கோம் ரெகுலராக அவங்க பார்த்துருக்காங்க இப்போ அவங்க அந்த பில்லர் போட்டுறதுக்கு அங்கே அந்த டெப்ரீஜெல்லாம் போட்டுட்டு ஒரு வேலை செய்யறதுக்கு இடம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பண்ணியிருக்காங்க ஆனால் அந்த ஓர்மா அந்த ஓர்மா உள்ள இடம சுத்தமா கிளியர் பண்ணி திடீர்னு மழை வந்துருச்சுன்னா தண்ணி போறதுக்கு போதியான அளவுக்கு வழி இருக்கணும் அது அவங்ககிட்ட சொல்லிருக்கோம் அவங்களும் அதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க அது வந்து ரெண்டாவது இந்த பணிகள் அவங்க செப்டம்பர் தான் நம்ம அலவு பண்ணுறோம் செப்டம்பர் முடிஞ்ச உடனே அதாவது வடகிழக்கு பரவு மலைக்கு முன்னாடி அவங்க அந்த பில்லர் மட்டும் இருக்கும் அதுக்கு முன்னாடி அவங்க இந்த பைல்ஸ் போட்டுருவாங்க அப்புறம் அந்த பில்லரை மட்டும்

பொது மக்களுக்கு கொஞ்ச நாளாக அந்த கொஞ்சம் இன்கன்வீனியன்ஸ் இருக்கும் ஆனால் நிரந்தரமாக அவங்களுக்கு அப்புறம் அப்போதான் பெனிஃபிட் இருக்கும் ஸோ அதனால எங்கெங்கே ஒர்க் எடுத்திருக்காங்க அந்த ஒர்க் விரைவில் வார் ஃபுட்டிங்கில் முடிக்கணும் உடைகிழக்கு முறை மலை வரதுக்கு முன்னாடி அதை முடிக்கணும் ஏதோ ஒரு பகுதியில் வேலை முடியலன்னா அந்த ஒர்க்கை ஸ்டாப் பண்ணி மக்களுக்கு ஒரு இடைஞ்சல் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்கணும்